காளி அம்மன் மூல மந்திரம் மிகவும் சக்தி வாய்ந்தது. இது தீய சக்திகளை அகற்றுவதற்கும் பக்தர்களுக்கு பாதுகாப்பையும் ஆற்றலையும் வழங்க உதவுகிறது. காளி அம்மன் அன்பும் ஆற்றலின் அடையாளமாக இருப்பதால் அவருடைய அருளை பெறுவோருக்கு வாழ்க்கையில் துன்பங்கள் மற்றும் தடைகளை வெல்லும் சக்தி கிடைக்கும். காளி அம்மன் மூல மந்திரம் ஓம் கிரீம் கலிகாயை நமஹா. இந்த மந்திரத்தின் பொருள் ஆழமானது. ஓம் என்பது பரபரப்பான சக்தியை குறிக்கிறது. கிரீம் என்பது காளியின் அக்கால ஆற்றலை மற்றும் தீய சக்திகளை அகற்றும் வலிமையை குறிக்கிறது. கலிகாயை என்பது காளி அம்மனை குறிக்கிறது. நமஹா என்பது வணங்குவதை குறிப்பிடுகிறது. இந்த மந்திரத்தை தினமும் 108 முறை ஜபிப்பதால் காளி அம்மனின் அருள் மற்றும் பாதுகாப்பு கிடைக்கிறது. மந்திரத்தின் சக்தி தீய சக்திகளை அகற்றி வாழ்க்கையில் நிலைத்தன்மை மற்றும் மன அமைதியை தருகிறது. இது பக்தர்களுக்கு தன்னம்பிக்கையை அதிகரிக்கச் செய்வதோடு எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பையும் தருகிறது. காளி அம்மனை பக்தி உணர்வுடன் வணங்கினால் வாழ்க்கையின் சவால்களை சமாளிக்கவோகிய ஆற்றல் கிடைக்கும். காளி அம்மன் மூல மந்திரம் மிகவும் சக்தி வாய்ந்தது. இது தீய சக்திகளை அகற்றுவதற்கும் பக்தர்களுக்கு பாதுகாப்பையும் ஆற்றலையும் வழங்க உதவுகிறது. காளி அம்மன் அன்பும் ஆற்றலின் அடையாளமாக இருப்பதால் அவருடைய அருளை பெறுவோருக்கு வாழ்க்கையில் துன்பங்கள் மற்றும் தடைகளை வெல்லும் சக்தி கிடைக்கும். பிரம்மா மூல மந்திரம் படைப்பு தெய்வமான பிரம்மாவின் அருளை பெறும் வகையில் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. பிரம்மா உலகின் படைப்பாளி, அறிவும் ஞானமும் நிரம்பியவராக விளங்குகிறார். அவரை வணங்குவதன் மூலம் ஞானம், அறிவு மற்றும் படைப்பாற்றலை மேம்படுத்திக் கொள்ளலாம். பிரம்மா மூல மந்திரம் ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரம் ஸ்ரீ பிரம்மனே நமஹா. இந்த மந்திரத்தின் பொருள் மற்றும் சக்தி ஆழமானவை. ஓம் என்பது எல்லா பேரொலிக்கும் அடிப்படை ஓசை. ஐம் என்பது ஞானத்தை அடையும் சக்தி. ஹ்ரீம் என்பது ஆன்மீகத்தை மேம்படுத்தும் மந்திரம். ஸ்ரம் என்பது படைப்பு திறனை குறிக்கிறது. பிரம்மனே என்பது பிரம்மாவை குறிக்கிறது மற்றும் நமஹா என்பது வணங்குவதை சுட்டிக்காட்டுகிறது. இந்த மந்திரத்தை தினசரி ஜபிப்பது மனதில் ஆழ்ந்த ஞானத்தை ஏற்படுத்தி அறிவை விரிவுபடுத்துகிறது. 108 முறை மாலை பயன்படுத்தி ஜபிப்பது மிகவும் விசேஷமாக கருதப்படுகிறது. மந்திரத்தின் சக்தி நமது படைப்பாற்றல் மற்றும் சிந்தனைகளை வலுப்படுத்துகிறது. மேலும் அறிவு மற்றும் மன நிறைவை தருகிறது. பிரம்மா மூல மந்திரத்தை சரியாக அன்பு மற்றும் பக்தியுடன் ஜபிப்பதால் பிரம்மாவின் அருள் கிடைத்ததன் மூலம் நம் வாழ்வில் அறிவு, ஞானம் மற்றும் படைப்பு திறன்கள் மேம்படுகின்றன. பிரம்மா மூல மந்திரம் படைப்பு தெய்வமான பிரம்மாவின் அருளை பெறும் வகையில் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. பிரம்மா உலகின் படைப்பாளி, அறிவும் ஞானமும்.
லட்சுமி மூல மந்திரம் செல்வம், செழிப்பு மற்றும் நிதி நிலைத்தன்மையை கிட்ட வைக்கும் சக்தி வாய்ந்தது. லட்சுமி தேவியை கணவாயாக வணங்குபவர்கள் வாழ்க்கையில் செல்வம், ஆரோக்கியம் மற்றும் மனநிறைவை அடைவார்கள். லட்சுமி மூல மந்திரம் ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீமகாலட்சுமியை நமஹா. இந்த மந்திரத்தின் பொருள் மிக ஆழமானது. ஓம் என்பது பரமாத்மாவின் அடிப்படை சக்தியை குறிக்கிறது. ஸ்ரீம் என்பது செல்வம், வளம் மற்றும் மன அமைதியை தருகிறது. ஹ்ரீம் என்பது ஆன்மீக மற்றும் பொருளாதார வளங்களை இழுக்கும் மந்திரமாகும். மகாலட்சுமியை என்பது லட்சுமி தேவியை குறிக்கிறது. நமஹா என்பது வணங்குவதை குறிப்பிடுகிறது. இந்த மந்திரத்தை தினமும் 108 முறை ஜபிப்பதால் லட்சுமி தேவியின் அருள் கிடைக்கிறது. இது நிதி சிக்கல்களை சரிசெய்யவும் செல்வம் அடையவும் உதவுகிறது. இதற்கான நேர்மறையான ஆற்றலை அதிகரிக்கவும் நிதி தடைகளை அகற்றவும் மந்திரம் பெரும் சக்தியை வழங்குகிறது. இந்த மந்திரத்தை அன்பு மற்றும் நம்பிக்கையுடன் ஜபிக்கும்போது லட்சுமி தேவியின் அருளால் வாழ்க்கையில் செழிப்பு, நிதி வளம் மற்றும் மனநிறைவு கிடைக்கிறது. லட்சுமி மூல மந்திரம் செல்வம், செழிப்பு மற்றும் நிதி நிலைத்தன்மையை கிட்ட வைக்கும் சக்தி வாய்ந்தது. லட்சுமி தேவியை கணவாயாக வணங்குபவர்கள் வாழ்க்கையில் செல்வம், ஆரோக்கியம் மற்றும் மனநிறைவை அடைவார்கள். லட்சுமி மூல மந்திரம் ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீமகாலட்சுமியை நமஹா. இந்த மந்திரத்தின் பொருள் பெருமாள் மூல மந்திரம் மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இது பக்தர்களுக்கு நிம்மதியும் ஆன்மீக உயர்வையும் அளிக்கிறது. இந்த மந்திரம் பெருமாளின் அருளை பெறுவதற்கும் வாழ்வில் நன்மை மற்றும் கடமை நிறைவேற்றத்திற்கும் உதவுகிறது. பெருமாள் மூல மந்திரம் ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ வாசுதேவாய. மூல மந்திரத்தின் பொருள் மற்றும் சக்தி ஆழமானது. ஓம் என்பது பரம்பொருளின் ஆத்மா மற்றும் உலகளாவிய ஆற்றலை குறிக்கிறது. நமோ என்பது வணக்கத்தை அல்லது பக்தியுடன் ஈடுபாட்டை குறிக்கிறது. நாராயணாய என்பது நாராயணருக்கு அடைய வேண்டியது, அவரின் கருணையையும் அருளையும் பெறுவதை குறிக்கிறது. வாசுதேவாய என்பது அனைத்து உலகங்களின் மற்றும் அனைத்து உயிர்களின் தூண்டி சக்தியாக விளங்கும் வாசுதேவனை புகழ்வதை குறிக்கிறது. இந்த மந்திரத்தை தினசரி ஜபிப்பது மனதிற்கு அமைதியையும் ஆன்மீக வளத்தையும் அளிக்கிறது. குறிப்பாக பிரச்சினைகளை சமாளிக்கவும் தீய சக்திகளை அகற்றவும் இந்த மந்திரத்தின் சக்தி மிகுந்தது. மாலை பயன்படுத்தி 108 முறை ஜபிக்க பரிந்துரைக்கப்படுகிறது. மந்திரத்தை செறிவாக ஜபிப்பதால் பெருமாளின் அருள் கிடைத்து வாழ்க்கையில் சிரமங்களை சமாளிக்க கூடிய ஆற்றல் கிடைக்கிறது. இது ஆன்மீக முன்னேற்றத்தை மட்டுமல்லாமல் மன அமைதியை, உடல் ஆரோக்கியத்தையும் அதிகரிக்க உதவுகிறது.